நீலகிரி மாவட்டம் Gudalur பகுதியில் கடந்த ஜூன் மாதம் முதல் பருவமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஜூன் 27 மற்றும் 28 தேதிகளில் பெய்த பலத்த கனமழையால் மேல் Gudalur, கோக்கால் 1.5 சென்ட் குடியிருப்பு பகுதிகளில் 6 வீடுகள் மற்றும் முதியோர் இல்லத்தில் விரிசல் ஏற்பட்டது. கட்டிடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணில் புதைந்து வருகிறது.
70லேருந்து இங்கே இருக்காங்க. அப்போ 92ல் தான் வீடு கட்டி இங்கேருந்து வந்தோங்க. அப்புறம் அதுக்கு பிறகு 82ல் ஒரு இது ஒன்று இருந்துச்சுங்க. 82ல் வெடிப்பு இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு கிரீஷ் ஹோட்டல் பக்கம்லாம் போயிடுச்சுங்க. அப்புறம் 90க்கு மேலே 90க்கு மேலே அப்போ இப்போ மூணாவதாக ஒன்று வந்திருக்கு. அப்போ இங்கே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த நேரம் எங்களையும் பாதிக்கும்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. குழந்தை குட்டியோடு இருக்குங்க. எந்த நேரம் என்ன வரும்னு சொல்ல முடியாது. நாங்கள்லாம் விட்டுட்டு வெளியே போயிடுவோம். பொம்பளை ஆளுங்க 2 பேர் இருக்கோம், ஒரு நோயாளியெல்லாம் இருக்குங்க. அப்போ அதனால இது என்ன விஷயத்தினால நடந்துச்சுன்னே எங்களுக்கு ஒன்றுமே தெரியலைங்க.
அந்த வீடுகளை காலி செய்துவிட்டு உறவினர்கள் வீடுகளில் தங்கியுள்ளனர். அப்பகுதியை வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதையடுத்து நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதி பொதுமக்கள் நடமாட தடை செய்யப்பட்டுள்ளது என அறிவிப்பு பலகை வைத்துவிட்டு சென்றனர். குடியிருப்பை ஒட்டி அரசு மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்காக மண் மற்றும் மரங்கள் அகற்றப்பட்டதால் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டது என அப்பகுதியினர் கருதினர்.
கடந்த ஜூன் மாதம் நல்லா மழை பெஞ்சதில் இந்த 1.5 சென்ட் பகுதியில் வந்து ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. அந்த வெடிப்பு என்ன ஏதுன்றது எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தது. ஒரு 4-5 வீடு பார்த்திங்கன்னா தனியாக கலந்து போயிருந்தது. ஆவே மரியா, ஆஷாபான்ற 2 நிறுவனங்களுமே ஒரு 8 அடியிலேருந்து 10 அடிக்குள்ளே பூமிக்குள்ளே அமிழ்ந்திருக்கு அந்த கட்டடமே. இது எதனாலன்றது எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. நாங்கள் ரொம்ப குழப்பத்துக்கு ஆளாயிட்டோம். ஆஸ்பத்திரி கட்டுறதுக்காக மண் எடுத்ததுனால தான் இதோட பாதிப்பாக இருக்கும்னு சொல்லி நாங்கள்லாம் நினச்சிருந்தோம். ஆனால் வந்து ஆய்வு செஞ்ச அதிகாரிகள் வந்து அதனால் இந்த பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எதனால் இப்படி ஆயிருக்குன்றது எங்களுக்கு இன்னுமே புரியாத புதிராக தான் இருக்குது. இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை நான் ஒவ்வொரு நாளும் வந்து அதிகாரிகளும் அது அலுவலர்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து இந்த மண் ஆராய்ச்சி வந்து செஞ்சதுக்கப்புறம் என்ன முடிவாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் எங்களுக்கு அதை பற்றி தகவல் தெரியல. ஆனால் நாளுக்கு நாள் இதோட வெடிப்புகள் அதிகமாயிட்டே வருது. மருத்துவமனை பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பக்கம் கிராக் விட்டு அந்த வார்டும் காலி பண்ணியிருக்கிறாங்க.
இந்த சம்பவம் வந்து எங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளான சம்பவமாக தான் இருக்குது. இனி ஃப்யூச்சரில் வந்து பெரிய பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக அரசு அதிகாரிகள், அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இது எதனால் ஏற்பட்டதுன்றதை ஒரு தெளிவை கொடுத்தா நாங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு.
இதை மறுத்த அதிகாரிகள் புவியியல் துறை ஆய்விற்கு பின்புதான் இதற்கான காரணம் தெரியவரும் என தெரிவித்தனர். குடியிருப்புகளில் மெகா விரிசல் தொடர்கிறது. பூமியில் கட்டுமானங்கள் புதைந்து வரும் நிலையில் புவியியல் துறை ஆய்வு செய்து அதற்கான காரணத்தை தெரிவிக்காததால் மக்கள் வாழ்வதா, மண்ணில் புதைந்து சாவதா என தெரியாமல் தினமும் அச்சத்துடன் வசித்து வருகின்றனர். கேரளா வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் அதன் பாதிப்புகளை தொடர்ந்து இப்பகுதியிலும் பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டுவிடுமா என்ற அச்சத்தில் கோக்கால் வாழ் மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். கடந்த 3 நாட்களுக்கு முன் இந்திய நிலத்தியல் ஆய்வுத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு செய்தனர். மருத்துவமனை கட்டிடப் பணிக்காக மண் அகற்றப்பட்டதால் இப்பகுதியில் விரிசல் ஏற்படவில்லை. ஆய்வு குறித்த அறிக்கை மாவட்ட நிர்வாகத்திற்கு வழங்கப்படும் என கூறிவிட்டு சென்றனர். அடுத்ததாக இந்திய புவியியல் துறையினர் இப்பகுதியில் நாளை ஆய்வு செய்கின்றனர். ஆய்விற்கு பின் விரிசல் ஏற்பட்டதற்கான காரணம், எதிர்கால பாதிப்புகள் குறித்த விவரம் தெரியவரும் என வருவாய் அதிகாரிகள் கூறினர்.